வேலை, தொழில், பணிகள் பற்றிய நடைமுறை உதவிக்குறிப்புகள். ரமண மகரிஷியுடன் உரையாடல்கள். இவற்றிலிருந்து சில பகுதிகளை வழங்குகிறேன். நான் செய்கிறேன் என்ற மனநிலை இல்லாமல் பணிகள் செய்வது எப்படி? ஒரு பக்தருடன் உரையாடல். பக்தர்: உலக வாழ்வில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு தேவையான சம்பளம் சம்பாதிப்பதை சுய விசாரணை போன்ற செயலுடன் ஒருவர் சமரசப்படுத்துவது எப்படி? மகரிஷி: செயல்களால் பிணைப்பு உண்டாவதில்லை. செய்பவர் நான் என்ற பொய்யான கருத்துதான் பிணைப்பாகும். இத்தகைய எண்ணங்களை விட்டுவிடுங்கள். உடலையும் புலன்களையும் உங்களது குறுக்கீடு இல்லாமல் அதனதன் பாகத்தை நடத்திச் செல்ல விடுங்கள். இன்னொரு உரையாடல். மகரிஷி: ஒருவர் தான் வினையாற்றுபவர் இல்லை, தான் ஒரு உயர்ந்த சக்தியின் ஒரு கருவிதான் என்று உணர வேண்டும். உயர்ந்த சக்தி எது செய்யப்பட வேண்டுமோ அதை செய்யட்டும், நான் அதன் ஆக்ஞையின்படியே நடந்து கொள்வேன் என்று கருத வேண்டும். செயல்கள் என்னுடையதில்லை, எனவே அவற்றின் விளைவுகளும் என்னுடையதாக இருக்க முடியாது. இவ்வாறு கருதியபடி ஒருவர் செயல்பட்டால் இன்னல் எங்கே இருக்கிறது? இறுதியில் இதெல்லாம் ஒன்றைத்தான் குறிப்பிடுகிறது. அது ஆன்ம சுயஸ்வரூபத்தில் உறைவதுதான். பக்தர்: பகவத்கீதை செயல்படுவதற்காக கற்பிக்கப்பட்டது. மகரிஷி: கீதை என்ன சொல்கிறது? அர்ஜுனர் போரில் ஈடுபட மறுத்தார். கிருஷ்ணர் சொன்னார், நீ போரில் ஈடுபட மறுக்கும் வரையில் உனக்கு நான் செய்கிறேன் என்ற உணர்வு இருக்கிறது. செய்ய விரும்புவதற்கும் மறுப்பதற்கும் நீ யார்? அந்த செய்பவர் நான் என்ற கருத்தை விட்டுவிடு. அந்த உணர்வு மறையும் வரை நீ செயல்படத்தான் செய்வாய். ஒரு உயர்வான சக்தியினால் நீ கையாளப்படுகிறாய். அதனிடம் சமர்ப்பிக்க நீ மறுப்பதனாலேயே இதை நீ ஒப்புக்கொள்கிறாய். அதற்கு பதிலாக சக்தியை அங்கீகரித்துக் கொண்டு அதனிடம் ஒரு கருவியாக உன்னை சமர்ப்பித்துக்கொள். அல்லது இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால், நீ மறுத்தால் பலவந்தமாக அதில் இழுக்கப்படுவாய்.
இஷ்டமில்லாத பணியாளராக இருப்பதற்கு பதிலாக விருப்பமுள்ள பணியாளராக இரு. அதாவது ஆன்ம சுயஸ்வரூபத்தில் பொருந்திக் கொண்டு உனது தன்மையின்படி நான் செய்கிறேன் என்று கருதாமல் பணியில் ஈடுபடு. இப்படி செய்தால் வினைகளின் விளைவுகள் உன்னை பாதிக்காது. இதுதான் தைரியமாகும், வீரமும் ஆகும். கிருஷ்ணரின் அறிவுரையை மகரிஷி இவ்வாறு தெரிவித்தார். மகரிஷி மேலும் தொடர்ந்தார். எனவே ஆன்ம சுயஸ்வரூபத்தில் உறைவதுதான் கீதையின் சாராம்சமாகும். கடைசியில் மகரிஷி மேலும் சொன்னார், ஒரு மனிதர் ஆன்மாவில் பொருந்தி உறைந்தால் இந்த சந்தேகங்கள் எல்லாம் எழாது. அங்கு அவர் உறையும் வரையில்தான் அவை எழும். பக்தர்: பிறகு இத்தகைய பதிலால் கேள்வி கேட்பவருக்கு என்ன பலன்? மகரிஷி: சொற்களில் வலிமை உண்டு. அவை சிறிது சிறிதாக நிச்சயமாகப் பணியாற்றும். இன்னொரு உரையாடல். ஒரு பக்தர் கர்மயோகத்தை பற்றி கேட்டார். மகரிஷி சொன்னார், ஒரு மனிதர் நாடக மேடையில் நடிக்கும் ஒரு நடிகர் போல செயல்பட வேண்டும். எல்லா செயல்களிலும் அடிப்படையானதாக மெய்மை உள்ளது. அதை நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படுங்கள். இன்னொரு உரையாடல். ஒரு பெண்மணி கேட்டார், தியானம் செய்வது எப்படி? மகரிஷி: எண்ணங்களை அகற்றிவிடுங்கள். பக்தர்: பணிகளை தியானத்துடன் சமரசப்படுத்துவது எப்படி? மகரிஷி: வேலை செய்பவர் யார்? யார் வேலை செய்கிறாரோ அவர் இந்த கேள்வியை கேட்கட்டும். நீங்கள் எப்போதுமே ஆன்மாதான். நீங்கள் மனம் இல்லை. மனம்தான் இத்தகைய கேள்விகளை கேட்கிறது. ஆன்மாவின் முன்னிலையில்தான் செயல்கள் நடைபெறுகின்றன. ஆன்ம சுய சொரூப ஞானத்திற்கு பணிகள் தடங்கல் இல்லை. யார் வேலை செய்கிறார் என்பது பற்றிய தவறான அடையாளம்தான் ஒருவரை இன்னல் படுத்துகிறது. பொய்யான இணைப்பை விலக்கிவிடுங்கள். இன்னொரு உரையாடல். பக்தர்: எனக்கு வேண்டியதெல்லாம் எளிதாக கிடைக்கும் ஒரு இடத்தில் எனது எல்லா நேரத்தையும் தியானத்தில் செலுத்தி தனிமையில் வாழ நான் அடிக்கடி விரும்புகிறேன். இத்தகைய விருப்பம் நல்லதா கெட்டதா?
மகரிஷி: இத்தகைய எண்ணங்கள் அவை நிறைவேறுவதற்கான இன்னும் ஒரு ஜென்மத்தை வழங்கும். நீங்கள் எங்கே எப்படி பொருத்தப்பட்டால் என்ன? முக்கியமான அம்சம் என்னவென்றால் மனம் அதன் மூலாதாரத்தில் பொருந்தி தங்க வேண்டும். உட்புறம் இல்லாத எதுவும் வெளிப்புறத்தில் இல்லை. மனம்தான் எல்லாம். மனம் சுறுசுறுப்பாக இருந்தால் தனிமை கூட ஒரு சந்தை போல் ஆகிவிடுகிறது. கண்களை மூடிக்கொள்வதால் பயன் இல்லை. மனதின் கண்ணை மூடுங்கள், எல்லாம் சரியாக இருக்கும். உலகம் உங்களுக்கு வெளிப்புறத்தில் இல்லை. நல்ல மனிதர்கள் தங்கள் செயல்களுக்கு முன்னால் திட்டமிட விழைய மாட்டார்கள். ஏன் அப்படி? ஏனெனில் நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்பியுள்ள கடவுளிடம் அவரது திட்டமே ஒன்று உள்ளது. அது நிச்சயமாக நிறைவேறிவிடும். இன்னொரு உரையாடல். ஆசிரமத்தில் சில கட்டிடங்கள் இருக்கின்றன. முழுவதுமாக பின்பற்ற முடியாத ஒரு திட்டம் இருந்து வந்தது. இதில் ஈடுபட்டிருந்த பக்தரும் சர்வாதிகாரியும் அதன் விவரங்களில் ஒத்துக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு இடையில் சச்சரவு இருந்தது. ஒருமுறை பக்தர் இந்த விஷயத்தை பற்றி மிகவும் வெறுப்புற்றார். அவர் பகவானிடம் இத்தகைய சூழ்நிலையில் என்ன செய்வது என்று கேட்டார். மகரிஷி சொன்னார், இங்குள்ள கட்டிடங்களில் எது இந்த மனிதர்களின் திட்டப்படி ஏற்பட்டது? கடவுளிடம் அவருடைய திட்டங்கள் உள்ளன. இவையெல்லாம் அவற்றின்படி நடைபெறும். என்ன நடக்கும் என்று யாரும் கவலைப்பட வேண்டாம்.